ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து 103 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், live prosperously. Prosperously அதாவது வளமாக வாழ்ங்கள். வாழ்றதுலே வளமாக வாழுங்கள் சொல்லுவாங்க. கல்வியா, செல்வமா, வீரமா, இது மூன்றுமே முக்கியம். ஒரு மனிதன்கிட்ட ஒரு கல்வி இருந்தால் போதுமா? கல்வியை வச்சு நாம் வேலைக்கு போய் செல்வத்தை வந்து உருவாக்கணும். செல்வம் இருந்தால் தான் மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவ முடியும். தென் வீரம், இந்த செல்வத்தை பாதுகாக்கிற ஒரு வீரத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். ஒரு மனிதர்கிட்ட எல்லாமே இருக்கும், ஆனால் வீரம் ஒன்று இல்லாமல் அந்த இடத்துல ஹெசிடேஷன், தயக்கம் வந்து எந்த ஒரு இடத்துலையும் அவங்க வந்து போக மாட்டாங்க. மூணுமே இருக்கணும். கல்வியா, செல்வமா, வீரமான்னு கேட்டால் இது மூணும் ஒரு நபருக்கு இருக்க வேண்டிய அவசியங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. See you later, guys.